puthujugam உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு போகிற இடம் விடுதலை புலிகளால் அமைக்கப்பட்ட ஒரு நினைவிடம். அந்த இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். அங்கே போய் என்ன என்ன இப்போ இருக்குது, அது அதில் நிலவரம் என்னன்றதை பார்ப்போம். இப்போ உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும், நாங்கள் இப்போ எந்த இடத்துல நிற்கிறோம் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
வடக்கு கிழக்கு எங்கள் நிலம் புதுயுகம் பரவிடும் எட்டு திக்கும் அடக்கு முறைகளை உடைத்திடுவோம், அநீதிக்கு எதிராய் குரல் கொடுப்போம்.
விடுதலை புலிகளால் அமைக்கப்பட்ட கிட்டு பூங்கா என்று சொல்லி சொல்ற இடம்தான் இந்த இடம். யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கிட்டு பூங்கா தான்.
புதுயுகம் எவருக்கும் பணியாது, புதுயுகம் தமிழரின் ஊடகம், புதுயுகம் தமிழ் தேசிய ஊடகம்.
அந்த கிட்டு பூங்காவில் தான் இப்போ நாங்கள் நிற்கிறோம். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடிஞ்சு விழுகிற நிலையில அந்த பூங்காவின் ஒரு பகுதி இருக்குது.
இனி புதுயுகம் எழுதிடும் புதிய யுகம்.
அதை நான் இப்போ உங்களுக்கு காட்டியிருப்பேன், உடைஞ்சிருக்குது. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அதுன்ற ஒரு ஒரு பகுதி தோட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மர குன்று மாதிரி இருக்கு.
யாழ் முதல் அம்பாறை வரை tamil மக்களின் குரலாய் புதுயுகம்.
இப்போ எஞ்சி இருக்கிற ஒரு பகுதி என்று சொன்னால் இந்த இடம் மட்டும்தான், இந்த மாதிரியான ஒரு இடம் தான் எஞ்சி இருக்குது.
காவியமானவர் நினைவுடனே களப்பணியாற்றிடும் புதுயுகம்.
அதாவது இங்க வந்து பூங்கா ஒரு பெரிய ஏற்பாடுல செய்யப்பட்டிருந்தது. அது தொடர்பிலான தகவலை இதுக்குள்ள தேடைக்குள்ள கிடைச்ச விஷயம் என்னன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு விடுதலை புலிகளுடைய மூத்த தளபதி கேர்னல் கிட்டு அவர்களுடைய ஞாபகார்த்தமாக இந்த பூங்கா அமைக்கப்பட்டது.
மக்களின் மனங்களில் புதுயுகம் என்றும் tamil தேசிய பாதையில் புதுயுகம் வரலாறு பாரம்பரியம் நம் உயிர், அதை காத்திட துணை நிற்கும் புதுயுகம்.
அதே போல இப்ப அதை வந்து சங்கிலியன் பூங்கான்னு சிலர் சொல்லுவீங்க. நம்ம கிட்டு பூங்காண்டு அழைத்தால் தங்களுக்கு பிரச்சனை வரும், அல்லது அரச தரப்புக்கோ அல்லது ஆளும் ஆஹ் தரப்புகளுக்கோ அது பிடிக்காது என்று கருதுகிற ஆட்கள் வந்து இதை சங்கிலியன் பூங்கான்னு சொல்லிடணும். அது எங்களுடைய தமிழர் தரப்பு தரப்பாகட்டும் சரி, வேற வேற கட்சிகளாகட்டும் சரி, அவர் சிலர் வந்து அதை சங்கிலியன் பூங்கான்னு சொல்லிவினோம்.
அரசியல் சூழ்ச்சிகளை தகர்த்திடுவோம், அநீதிக்கு எதிராய் குரல் கொடுப்போம்.
ஆஹ் ஏனைய ஆட்கள் வந்து மக்களை பொறுத்த வரைக்கும் அதை கிட்டு பூங்கான்னு சொல்லித்தான் அறிமுகம்.
தாயகத்தின் குரலாய் புதுயுகம் முழங்கும்.
அதை இப்பவும் அப்படித்தான் நாங்கள் அழைச்சி கொண்டிருக்கிறோம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த விடுதலை புலிகளால அந்த நேரம் அமைக்கப்பட்டு பொதுமக்களது பயன்பாட்டுக்காக விடப்பட்டிருந்த ஒரு இடம் தான் இந்த கிட்டு பூங்கான்றது.
அச்சுறுத்தல்களுக்கு நாம் அஞ்சுவதில்லை, ஊடக நீதி தவறி நின்றதில்லை. உண்மையின் பக்கம் குரல் கொடுப்போம், புரட்சியின் சுடராய் புதுயுகம்.
அது வந்து இப்ப ஒரு பராமரிப்பு இல்லாம, உரிய முறையில ஒரு பராமரிப்பு இல்லாம அது வந்து சிதிவ ஆஹ் சிதிலமடைஞ்சு உடைஞ்சு கொட்டு கொண்டிருக்குது.
ஈழ தமிழர்கள் மனங்களில் புதுயுகம்.
முற்று முழுதா எப்ப உடைஞ்சு விழுமன்றது தெரியல. அதுக்குள்ள இருக்கிற சில சொல்லினோம், அது சிலது உள் பகுதிகளுக்குள்ள சிலர் முதன்மை காலத்துக்கு முதல் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் வந்து இதில் வந்து உள்ளுக்கு சேதமாக்கப்பட்டதுன்னு சொல்லியும், அந்த சேதமாக்கப்பட்டதால் அந்த கல்லுகளை கிளறி கிண்டி அப்படியே விட்ட விடுபட்டதால் அது ஒவ்வொன்றா ஒன்றா உடைஞ்சு கீழே விழுந்ததாகவும் சொல்லப்படுது. ஆனால் அதே நேரம் இது பயன்பாட்டுல இல்லாம இவ்வளவு காலம் இருக்கைக்குள்ள வந்து அது உடைஞ்சு விழுறதுக்கான சந்தர்ப்பங்களும் இருக்கு. இப்போ நாங்கள் பார்க்கக்குள்ள பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆஹ் நிறைய வெடிப்புகள் வந்திருக்கு.
இங்க பாருங்க, அப்படி அப்படி ஒரு தொகையா அந்த ஒட்டி தானே இதை ஒவ்வொரு ஒரு கல்லுகளோட சேர்த்து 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 ஒட்டி ஒட்டி தானே வச்சிருப்பினும் அந்த கல்லுகளை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒரு பக்கம் ஒன்று கலண்டு விழுந்தோன்னு அப்புறம் அந்த இடைவெளிகளுக்குள்ள இருந்து ஒவ்வொன்றா வந்து கலண்டு விழுந்து ஒன்று இருக்குது.
வடக்கு கிழக்கு எங்கள் நிலம் puthujugam பரவிடும் எட்டு திக்கும். அடக்கு முறைகளை உடைத்திடுவோம், அநீதிக்கு எதிராய் குரல் கொடுப்போம்.
அதுல ஒரு பெரிய ஒரு தொகை பெரிய அளவுல வந்து வெடிப்புகளும் விழுந்திருக்கு. இப்ப நான் நினைக்கல இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து இது பாரிய அளவுல சேதமடையலாம் அல்லது முற்றா இல்லாம போகலாம்னு தான் நான் நினைக்கிறேன்.
puthujugam எவருக்கும் பணியாது. puthujugam தமிழரின் ஊடகம். puthujugam tamil தேசிய ஊடகம்.
அது அவ்வளோத்துக்கு வெடிச்சிருக்கு. இங்க பாருங்க, அந்த மேல பகுதி இதுக்குள்ள வந்த ஆபத்து எந்த நேரம் இடிஞ்சு விழுமென்று தெரியாது.
இனி puthujugam எழுதிடும் புதிய யுகம்.
இடிஞ்சு விழுந்தால் அது அவ்வளோ பெரிய பெரிய கல்லுகள் அளவுக்கு நசிவட்டு போச்சேர வேண்டியதுதான். அதை இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதுகளில் இருக்கிற பாரிய வெடிப்புகள் இருக்குது. அதே மாதிரி பாருங்க, இந்த உள்ளுக்கு அந்த சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்குது தானே, அது வந்து முந்தி மீன் மீன் தொட்டி மாதிரி வச்சிருந்ததாம். அதை கூட வந்து சிறுவர் பூங்காண்டு தான் சொல்றேன்னு சொல்லிக்கணும். இது இந்த முழுமையான விவரமே தெரியாது. சிறுவர் பூங்காண்டு தான் இருந்தேன்னு சொல்லி அந்த அதுக்குள்ள வந்து மீன் தொட்டிகள் இருந்ததுன்னு சொல்லி இஞ்சாலை பக்கமும் அப்படி அலங்கரிக்கப்பட்டிருந்தா அந்த பகுதி ஃபுல்லாவே வந்து இடிஞ்சு அப்படியே விழுந்துச்சு. இதுக்கு இருந்து இப்போ கல் விழுந்து ஒன்று இருக்குது. ஒவ்வொரு ஒரு கல்லா ஒவ்வொரு ஒரு பாலம் பாலமா கீழே விழுந்து ஒன்று இருக்குது. அந்த இடிபாடுகள் பார்க்க உங்களுக்கு தெரியும் எவ்வளவு வேகமா இது சேதம் அடைஞ்சு வருதுன்றது. இதை பராமரிக்கிறதுக்கு அல்லது இதை வந்து உரிய முறையில பேணி பாதுகாக்கிறதுக்கு என்னன்னு சொன்னா இது எங்களுக்கு இதுவும் ஒரு தொல்பொருள் சின்னம் மாதிரி தான். எங்களுக்கு எங்களுக்கு இது ஒரு தொல்பொருள் சின்னம் தான். அப்ப நாங்கள் இதை பாதுகாக்கணும். வன்மை காலத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மாநகர முதல்வராக இருந்திருக்கக்கூடிய மணிவண்ணன் மற்றது பார்த்திபன் அண்ணையாக்கள் போன்ற ஆட்களால் வந்து இதுகள் பராமரிக்கணும் என்ற ஒரு அளவு செயற்பாட்டு திட்டங்கள்ல இந்த தொல்லியல் சின்னங்கள் எங்களுடைய வரலாற்று முக்கியத்துவமான இடங்களை பாதுகாக்கிற நோக்கோட சில செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. பிறகு அந்த அரசியல் அவர்களுடைய ஆட்சி காலம் முடிவடைஞ்சதால அது அப்படியே விடுபட்டுட்டு. ஆனால் இப்போ இது இனி தொடர்ந்து முன்னெடுக்கப்படுமா இல்லையான்னு தெரியல. இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல் எல்லாம் முடிஞ்சுது. இப்போ tamil தேசிய கட்சிகள்லாம் ஆட்சி அமைக்க போறதாக சொல்லப்படுது. அப்படி இருக்க அவை தொடர்ந்து பராமரிப்பினமா அல்லது அதை இதை பராமரித்து உரிய முறையில் அதை மேம்பா மேம்படுத்தி எடுக்கிறதுக்கு அல்லது இதை செயற்பா இதை வந்து உரிய வகையில பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கோ இல்லைன்னு சொன்னால் அதை ஒரு ஒரு நினைவிடமாக அதை அப்படியே இருக்கத்தக்கனையா பராமரிக்கக்கூடிய மாதிரி அல்லது அதை அப்படியே பாதுகாக்கக்கூடிய ஏற்பாடுகளை செய்யணுமான்னு தெரியல. என்னோட எந்த கட்சி ஆட்சி அமைக்கணும்னு தெரியல. அது அப்படி சில இதுகள் இருக்குத்தானே, சில கட்சிகள் அமைச்சு அமைச்சாதான் வரும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த மேலே இருக்கிற ரெண்டு கேடர் இருக்குத்தானே, ரெண்டு கேடர் கம்பி இருக்கு மேலே. இதுல இருந்து இது மேலே ஏறி போகலாம், மேலே ஏறுறதுக்குரிய பாதை இருக்கு. ஆனால் நான் ஏற இல்லை. ஏன்னு கேட்டால் இந்த தொல்பொருள் சின்னத்தை உடைச்ச உடைய கொட்டி உடைச்சி கொட்டின இந்த கேடுகட்ட பேர் வந்து என்ன என்னில் வரக்கூடாண்டாக்காண்டி நான் ஏற இல்லை. ஏனெண்டா இதில் உடைக்கிறது சேதப்படுத்துறது ஒரு கேடுகட்ட செயல் தானே. அதனால் அந்த ஒரு பே பேர் எனக்கு வரக்கூடாதுன்றக்காண்டி நான் மேலே ஏறி எடுக்க விரும்பவில்லை. அது நேரம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த கேடர் இருக்கு தானே, இந்த கேடர் வந்து முதல் தொங்கு பாலம் இருந்ததாம் இங்கே.
இதில் ஏறி போனாக்கள் இதை முந்தி பார்த்தாக்களுக்கு தான் ஞாபகம் இருக்கும். இதில் ஒரு இதில் ஒரு ரெண்டு கேடர் பூட்டி அந்த கேடரில் இருந்து தான் அந்த தொங்கு பாலம் பூட்டப்பட்டிருந்ததா சொல்லினோம். அந்த கேடர் இப்போவும் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா உறுதியாக இருக்குது. அதுக்கு இடையில உள்ளுக்கு அப்படி கட்டிடங்கள் உடைஞ்சதுன்னு தெரியல. இப்போ இதுதான் இந்த இப்போ எஞ்சி இருக்கிற ஒரு நினைவு இடம். இந்த இடங்களை வந்து ஒரு நாங்கள் பராமரிக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு கடமை எங்கள் எல்லார்ட்டையும் இருக்குது. ஆனால் இதை செய்ய வேண்டிய ஒரு ஆட்களாக இருந்து பார்த்தா இந்த உள்ளூராட்சி, அது உள்ளூராட்சி சபைகளை வச்சிருக்கிற எங்களுடைய கட்சிகள் இதை சரியான வகையில் பேணி பாதுகாக்கலாம். அதே மாதிரி அங்கால ஒரு குகை ஒன்று பார்த்தீங்கன்னா குகை வாயில், அதே மாதிரி தான் இதுக்குள்ளேயும் ஒரு குகை ஒன்று இருக்கு. அப்படியே உள்ளுக்கு அப்படியே நீளமா போற மாதிரியான ஒரு குகை தோற்றம் ஒன்று இருக்கு. இதான் அந்த கேடர், நான் சொன்ன கேடர் இதுதான். இந்த கேடர்ல ஃபிட் பண்ணித்தான் என்ன செய்திருக்கணும், அந்த தொங்கு பாலத்தை கட்டி எடுத்திருக்கணும். இப்படி வந்து இவ்வளவு உயரத்தை இப்போ பார்த்தீங்கன்னா உயரத்தை அப்போ தொங்கு பாலம் ஒன்று அமைச்சிருந்தால் ஒரு சிறுவர்கள் விளையாடுறதுக்கு பொருத்தமாக இருக்கும் தானே. இப்போ இதுதான் அந்த குகை மாதிரி இருக்கிற போது என்ன இருக்குன்னு எல்லாம் போய் பார்ப்போம். ஆனால் உள்ளுக்குறான் ஓ இதுக்குள்ளே போக போக என்ன என்றால் சரியா மூச்சடக்கிறது ஏன்னு கேட்டால் சரியான வௌவால் வௌவாலுடைய நாத்தம் தாங்க இல்லாமல் கிடக்கு. மூச்சடக்கிற மாதிரி அவ்வளோத்துக்கும் கீழே பார்த்தீங்கன்னா கஞ்சல் குப்பை இருட்டு வாரம் லைட்டை போட்டுட்டு எடுக்கிற மிச்சம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாருங்க வௌவால்கள் நிறைஞ்ச வௌவால்கள் பார்த்தீங்களா, தான் அந்த நாத்தம் ஆடு இதாண்டி இருக்கு. இது முழுமையாக வந்து இது நல்ல பலமான கட்டோட இருக்கு. மேலே கொங்கிரீட் எல்லாம் போட்டு இட்டுமு கம்பிகள் எல்லாம் போட்டிருக்கு மேலே. ஆனால் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சரியான போத்தில் ஓடுகளும் போத்தில்களும் அது இதான்னு சொல்லி நிறைய கஞ்சல் குப்பைகள் போடப்பட்டிருக்கு. என்னண்டு இது இதுக்குள்ளே எப்படி வந்துச்சுன்னு தெரியல. நிறைய கஞ்சல் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, கல்லுகளும் சிலது இடிக்க உடைஞ்சு விழுந்திருக்குது. அது நேரம் ஒரே போத்திலும் அதுவும் இதுவும் அதுவும் இதுவும் வந்து ஒரே குப்பையும் கஞ்சலுமாக தான் கிடக்குது. இது பாருங்க, மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி நிறைஞ்சு போயிருக்கணும் வௌவாலு. இந்த வௌவால்ற நாத்தத்தோட இதுக்கு நின்று வீடியோ எடுக்க இல்லாமல் இருக்குது. அவ்வளோத்துக்கு நாத்தம், புல் மனம். இங்கே பாருங்க அப்படி இருக்கணும் ஒன்றில். என்னென்னு ஏன் சொல்கிறேன்னா, இது ஒரு எங்களோட நகர மத்தியில் இருக்கிற ஒரு இடம். இதை நாங்கள் பாதுகாக்க வேண்டியது எங்கள் எல்லோருடைய கடமையும். இனி வார இந்த உள்ளூராட்சி சபையை மாநகர சபையை நிர்வகிக்க போகிற அந்த கட்சி கட்டாயம் இதுகளை கவனத்தில் எடுத்து எங்களோட இடங்களை எங்களை எங்களுடைய எங்களுக்காக அல்லது எங்களுடைய மண்ணுக்காக அந்த நடந்த அந்த போருன்ற நினைவு சின்னங்கள் அல்லது அவர்களுடைய நினைவு சின்னங்கள் இதில் வந்து ப பேணி பாதுகாக்கிறதும் அந்த நினைவிடங்களை பாதுகாக்க வேண்டியதும் எங்களை ஒவ்வொருத்தற்றையும் கடமையும். அந்த வகையில் இதுகளை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கையை அந்த உள்ளூராட்சி அதிகார சபையை கைப்பற்றக்கூடிய, இந்த மாநகர சபையை கைப்பற்றக்கூடிய கட்சி செய்யும் என்று நம்புகிறோம். இங்கே பாருங்க, எப்படி எப்படி குமிஞ்சு போய் கிடக்கு. இதெல்லாம் சரியாக பராமரித்து ஒரு சிறுவர் பூங்காவாகவே என்ன செய்யலாம், விடலாம். ஏனென்றால் அவ்வளவு சுவாத்தியமான இடம், நிறைய மரங்கள் எல்லாம், பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் நிறைஞ்சு போய் ஒரு பசுமையாக இருக்கக்கூடிய இடங்கள். பறவைகளோட சத்தங்கள் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். அப்படி நல்ல சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்த வந்து சிறுவர்களுக்கான ஒரு பூங்காவா மாற்றி அமைச்சால் நல்ல. என்னென்னு கேட்டால் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த உள்ள முழு கட்சியும் வந்து இங்கே தான் பாருங்க. இதான் அந்த படி படி மாதிரி இருக்குது. இதால் ஏறி போகலாம் மேலே. ஆனால் நான் மேலே அதிகம் ஏற விரும்ப இல்லை. ஏன்னு கேட்டால் அங்கே உள்ள உடைஞ்சிருக்கிறத பார்த்து நீங்கள் தானே, இதுக்கால மேலே ஏறினால் அங்கால உடைஞ்சு விழுந்த விழலாம்னு நான் நினைக்கிறேன். அதால் நான் மேலே ஏற இல்லை. இதை முயன்றளவு எடுத்து காட்டியிருக்கிறேன். இது பாருங்க, இதெல்லாம் இதில் வந்து இதில் தான் அந்த தொங்கு பாலத்தின் ஒரு பகுதி வந்து அப்படி முடிஞ்சதா, ஒரு பகுதி அங்கே ஒரு பகுதி இங்கேன்னு சொல்லி சொல்லப்பட்டது. இதில் ஒரு அண்ணன் தான் சொன்னார். எனக்கு தெரியாது உண்மையில, எனக்கு இது என்னன்னு தெரியல. இதில் சொன்னார், இதை இது அதெல்லாம் அதுக்கான தான் இது அமைக்கப்பட்டிருந்தாண்டு அந்த நேரத்தில் அப்படித்தான் இருந்தாண்டு. அங்கே ஒரு அந்த கேடலில் ஒரு இதுவும் இங்கே இந்த இந்த கட்டளு கட்டோட சேர்ந்து உயரமாக இருந்தது புடஞ்சிட்டுன்னு சொல்லினோம். மற்றது இது வந்து இதில் மூத்த தளபதி கிட்டு மாமா அவர்களுடைய நினைவு தூபி இருந்ததுன்னு சொல்லினோம். இதில் நினைவு தூபியும் அவரோட வீரச்சாவடைந்த சேர்ந்து வீரச்சாவடைந்த மற்ற ஏனைய மாவீரர்களுடைய படங்கள் எல்லாம் வச்சு இந்த இடம் அலங்கரிக்கப்பட்டிருந்ததாக இதுக்கு ஒரு அந்நியரால சந்திக்க அவர் தான் அந்த நினைவுகளை சொன்னார். அப்படி இருந்த இடம் எந்த நேரமுமே சின்ன பிள்ளைகளும் ஆக்களும் ஒரே நிறைஞ்சு இருக்கிற ஒரு இடம்னு சொன்னார். தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு இது திறந்ததுக்கு தொடர்ச்சியாக நிறைய மக்கள் வந்து போற ஒரு இடமா இந்த இடம் இருந்தான்னு சொல்லியும், நல்லூர் திருவிழா நேரத்துல இந்த இடத்த ஒரு வந்து போறன்றது அவ்வளவு கஷ்டமாம். ஏனென்றால் அவ்வளவு அங்க வார சனமும் இங்க வந்து குமிஞ்சு போய் தான் இருக்குமாம். ஒரே சின்ன பிள்ளைகள விளையாட்டு இடங்கள் அதுகள்னு சொல்லி நிறைய இந்த இடம் முழுமையா ஒரே ஆக்களா தான் இருக்கும் தம்பி. அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இப்போ பார்க்க கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொன்னார். பாத்தீங்கன்னா இது அந்த முன் வாசல்ல நுழைவாசலோட சேர்ந்து அமைக்கப்பட்டிருக்கு. இது ஒரு தண்ணீர் நிற்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பகுதி. ஒரு ஆறு அடி கிட்ட வரும் நினைக்கிற நாளம் ஒரு தாமரை வடிவத்துல இதை வந்து கட்டி இருக்கணும். இதுக்குள்ள உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு தண்ணி நிற்கும். அங்கால கொடியேற்றுறன்னு சொல்லினோம். அதுல கொடி கம்பம் ஏதோ இருந்ததுக்கான ஒரு அடையாளம் ஒன்று இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா தெரியும், அதுல ஒரு சின்ன ஒரு கம்பிகள் எல்லாம் வந்திருக்கு, அது உடைக்கப்பட்டிருக்கு.
அதுவும் உடைக்கப்பட்டிருக்கு. அதுல முன்ன ஏறி நின்று கொடியேற்றக்கூடிய சந்தர்ப்பமா இருக்குமென்று தான் நினைக்கிறேன். கொடி இருந்திருக்கு, கொடி கம்பம் வச்சு கொடிதான் ஏற்றி இருக்கணும். அதே மாதிரி இது மேலே மிக பலமான ஒரு கட்டை, லேசில் உடையாது. ஆனால் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இடப்பெயர்வுக்கு பிறகு விசமிகளால் இது சேதமாக்கப்பட்டதாக சொல்லப்படுது. என்னென்னு எனக்கு தெரியல. இது வந்து இது வந்து அப்படியே சேதமாக்கி இதில் என்னடா இதை ஒருத்தரும் வந்து உடைச்சிருக்காயினா இந்த விசமிகள்லாம் இதை வேலையை செய்யும். என்னடா இது ஒன்றும் இராணுவ நினைவு சின்ன இராணுவ இடங்கள் இல்லை தானே, அதால் விஷமிகளால் இது உடைக்கப்பட்டிருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அப்படிதான் சொல்லிக்கணும். பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு அழகான இடம், நல்ல ஒரு பசுமையான இடத்துல. இப்போ இதெல்லாம் திருப்பி புனரமைச்சு ஒரு சிறுவர் பூங்காவா வச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நகர மத்தியில அந்த இடங்களும் எப்பவுமே வந்து சும்மா இருக்கேனே. ஆ மிஞ்சி போனால் இந்த இந்த அரசியல் கட்சிகள்ன்ற கூட்டங்கள்லாம் கோதாரி இதுகளுக்குள்ள நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது ஒன்றும் இல்லாமல் சிறுவர் பூங்கா நடக்கும், சிறுவர் பூங்கா ஒன்று இயங்குமான்னு சொன்னா எல்லாருக்குமே சந்தோஷம். சுற்றி இருக்கிற ஆட்களுக்கும் சந்தோஷம், ரோட்டால போய் வராக்களுக்கும் சந்தோஷம், இங்கே வாராக்களுக்கும் சந்தோஷம். இது என்னடாண்டா எல்லா கட்சியும் இதுக்குள்ளாம வந்து எல்லாம் கூப்பாடு போடுற வேலையெல்லாம் இதுக்கு நடக்குது. இதுல இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு டென்ட் ஒன்று கலத்தாவும் இது நினைக்க இதுக்கு வந்தால் இது வீரம் வந்துடும், இல்லை மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சி இதுக்குள்ள மீட்டிங் வைக்கிறாங்களோ என்ன தெரியல. அதிகமான கட்சிகள் ஒன்று ரெண்டு இல்லை, எல்லா கட்சிகளும் இதுக்குள்ள வந்து நின்று குப்பையை கொட்டுறது. பாருங்க எப்படி வடிவா இருக்குன்னு. இதைத்தான் காட்டியிருக்கு. உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இடம் தான். ஆனால் ஏன் நான் சொன்னான் என்றால், இதை காட்டினான் என்றால் தேவகரதி தான் காட்டியிருக்கு. இங்கே பாருங்க அசோகா மரம் நிற்குது. இந்த அசோகா மரம் எல்லாமே வந்து அந்த நேரத்தில் அவையால வச்சதுதானாம். எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்களா? வளர்ந்து பசுமையா இப்போ நிழல் கொடுத்து கொண்டிருக்க எல்லாருக்கும் எப்பவுமே நிழல் கொடுத்து கொண்டு தான் இருப்பினும் இருக்கணும். சரி, அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே வந்து இன்னொரு மரம் நிற்குது. என்னன்னு சொன்னால் அந்த சிவலிங்கம் பூன்னு சொல்லுவோம் தானே, நாகா நாகப்பூவோ நாகப்பூவோ சிவலிங்க பூவன், அந்த பூ மரமும் நிற்குங்க பாருங்க. சிவல நாகப்பூ நாவாம்பு மாதிரி இருக்குல்ல, சிவலிங்கம் இருக்கிற நாவாம்பு மாதிரி தானே, நாகப்பூ நாகப்பூவோ சிவலிங்க பூ தான் சொல்றது, சிவலிங்க பூ. இந்த பூ மரம் ஒன்றும் நிற்கிது, நல்ல பெரிய மரமாக வளர்ந்து நிற்குங்க பாருங்க. பூ என்ன வடிவாக இருக்குன்னு சொல்லி நல்ல உயரத்தில் நிற்குதுங்க. நான் அந்த ஹோட்டல் இன்னும் எடுக்கல அவங்கள, அந்த அரசியல்வாதிகள் அரசியல் கூட்டம் போடுற ஹோட்டல் அவங்கள் எல்லாம் இதுக்கு நின்று ஒரு ஆள் சொன்ன விஷயத்தை தான் நான் சொல்லியிருக்கிறேன். இதில் பிள்ளைகள் இருந்தால் நீங்கள் பார்க்குற ஆட்களுக்கு விளங்கணுன்றக்கான நீங்கள் இது கீழே கருத்தை போடுங்க. இல்லை இதுதான் இல்லை இது இதுதான் என்ற விஷயத்தை நீங்கள் கருத்தை போடுங்க. ஏன்னா அந்த காணொலியை அஞ்சு பேர் பார்த்தாலும் அந்த அஞ்சு பேருக்கும் சரியான விஷயம் போய் சேரணும். நான் இதுக்கு விசாரிச்சேன்னா அந்த விசாரிச்ச இடத்துல ரெண்டு மூணு பேரும் அதைத்தான் சொல்லிக்கணும். அதால நான் இதை சொன்னேன். நன்றி உறவுகளை, மீண்டும் ஒரு மற்றொரு காணொலியில சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதாக்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரணும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.